சர்ஜரி நடக்கிற இடத்துல இருந்து வெளியில் வந்த பிறகு ஒரே அலப்பறை. அந்த ஃபோனை போட்டு டொங்கு டொங்குன்னு அடிக்கிறது மட்டும் இல்லை, ஒரு மிட்வைஃப் ஒரு பேஷண்ட்ஸ் யாரையுமே விட்டு வைக்கல. எல்லாருக்கும் ஹாய் பாய் உம்மா எல்லாமே சொல்லியாச்சு. எல்லாரையும் நிற்க வச்சு கதையும் கேட்டாச்சு. அதோட எனக்கும் அபிக்கும் நிறைய நாளாக ஒரு ஆசை என்னென்னா, இவற்றை ஃபோனை வந்து ஒன்றில் ஒரு நாள் ஃபுல்லாக ஒளிச்சு வைக்கணும், இல்லாட்டி தூக்கி எறியணும், அடித்து உடைக்கணும், அந்த மாதிரி ஒரு ஆசை ரெண்டு பேருக்குமே இருக்குது. இன்றைக்கு அந்த ஆசை நிறைவேறிடுமென்ட்டு நினைச்சேனான், பட் நிறைவேற இல்லை. அவளும் அதை கொண்டு போய் படியால் தூக்கி போடுறதும் பிறகு சரி ஓகே பாவமாக இருக்குன்னு நான் திரும்ப எடுத்துகிட்டு வந்துடுவேன். அதை கொண்டு ஒழிக்கிறதுக்கு அவள் படாத பாடுபட்டவள், எல்லா இடமும் கொண்டு திரிஞ்சவள். கடைசியில் ஒன்றுமே செய்யலை, நான் காப்பாற்றி கொண்டு வந்துட்டேன். அந்த ஃபோன் நைட்டு போயிருக்க வேண்டியது, இருந்தாலும் பிழைச்சி போகட்டும் அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட இருந்து அந்த ஃபோனை காப்பாற்றி அவற்றை கையில் திரும்ப ஒப்படைச்சினான். உங்களுக்கும் இந்த மாதிரி யார்ட்டையாவது ஃபோனை அடித்து உடைக்கணும் அல்லது அதை ஒளிச்சு வச்சு தவியாக தவிக்க வைக்கணும் அப்படி ஏதாவது ஐடியா இருந்திருக்கா? யாருன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.